ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை பற்றி சொல்லுகிறார், நான் சமாதானத்தை கொண்டு வந்தேன் நினைக்கிறீர்களா? நான் வாளையை கொண்டு வந்தேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையின் பொருட்டு, அவரை விசுவசிப்பதன் பொருட்டு ஏற்படுகின்ற பிளவுகளை, ஏற்படுகின்ற எதிர்ப்புகளை, ஏற்படுகின்ற கசப்பு உணர்வுகளை அவர் பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்ற மனிதர்கள் அவரை சுற்றியிருக்கின்ற மனிதர்களுக்கு ஒருவேளை பிடிக்காமல் போகலாம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதனால், இறை வார்த்தையை அறிவிப்பதனால், உண்மையாக வாழ்வதனால் தன்னை சுற்றியிருக்கின்ற மனிதர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஏனென்றால் ஏழைகளுக்காகவும் சாதாரண மக்களுக்காகவும் எளியவர்களுக்காகவும் இயேசுவினுடைய அவருடைய தேர்ந்தெடுத்தல் வித்தியாசமாக இருக்கிறது. எனவே அவருடைய சீடர்களும் இப்படியே வாழ்வார்கள். ஏழைகளுக்கு எதிராக, சாதாரண மக்களுக்கு எதிராக, சாதாரண மக்கள் கல்வி அறிவு பெறக்கூடாது என்று நினைக்கின்ற மனிதர்கள் பல நேரங்களில் கிறிஸ்துவுக்கு எதிராக நிற்பார்கள், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நிற்பார்கள். எனவே அவர்கள் உங்களை நீதிமன்றத்திற்கும் கொலை களத்திற்கும் கூட்டி செல்வார்கள். ஆனால் இயேசுவின் சீடனாக மாறிவிட்ட பிறகு இந்த துன்பங்களெல்லாம் வரும் என்பதை ஒருவர் தெளிவாக யூகித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இயேசுவின் சீடத்துவ பணியே என்பது இந்த உலகத்தில் 100 மடங்கும் அதோடு கூட துன்பங்களும் இருப்பதுதான். இந்த உலகத்தில் கிடைக்கின்ற 100 மடங்கு செல்வத்தை மட்டுமே ஆசைப்பட்டு கொண்டு துன்பத்தை விட்டுவிட்டு யாராவது ஆண்டவரே நீர் எங்கே சென்றாலும் நான் உன்னை பின்பற்றுவேன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட சீடன் இயேசுவின் சீடனாக இருக்க முடியாது. அந்த சீடன் நாள்தோறும் தன் சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவின் பின்னால் செல்ல வேண்டும். இதுதான் சீடத்துவ வழிமுறைகள். அவர் சொல்லுகின்ற தெளிவான சட்டங்களும் கருத்துகளும்.
இயேசுவின் சீடத்துவ பணியில் 100 மடங்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உறவினரோடு நல்ல உறவும் இருக்கும். அதே சமயத்தில் துன்பங்களும் கூடவே வரும், சிலுவைகளும் கூட வரும். சிலுவை வேண்டாம் என்று விட்டு இயேசுவினுடைய சந்தோஷம் மட்டுமே வேண்டும், புகழ்ச்சி மட்டுமே வேண்டும், அவருடைய பரபரப்பான மக்களுடைய கவர்ந்திழுக்கக்கூடிய சக்தி வேண்டும், ஆனால் துன்பங்கள் வேண்டாம் என்று கூறுகின்ற சீடன் இயேசுவின் சிலுவையை சுமந்து கொண்டு அவர் பின்னால் வர முடியாது. எனவே ஆண்டவருடைய பாதையில் நடக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் பயணம் செய்கின்ற போது முடிவெடுத்துவிட்ட பிறகு இயேசுவோடு செல்கின்ற போது அவருடைய கொள்கைகளும் அவருடைய மதிப்பீடுகளையும் நாம் இதயத்தில் தாங்கி செல்ல வேண்டும். பவுலடிகளாரைப் போல என் உடலில் ஏற்படுகின்ற தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடிமை. நாம் ஏற்படுத்துகின்ற, நமக்கு கிடைக்கின்ற இயேசுவினால், இயேசுவின் பணியை செய்வதனால் ஏற்படுகின்ற தழும்புகளை நம்முடைய வெற்றியின் சின்னமாக வைத்துக்கொண்டு வளமையாய் வாழ்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை ஏமை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். உமது அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி சொல்கிறோம். உமது தெய்வீக அருள் எங்களோடு இருக்கிறது ஆண்டவரே, உமக்கு நன்றி. உமது ஆற்றல் எங்களோடு இருக்கிறது, நன்றி. இருப்பினும் அன்னை மரியைப் போல நாங்கள் வாழ வரம் தாரும். தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சிலுவைகள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு மனதில் நிறுத்தி சிந்தித்து உம்மை பின்பற்றியது போல நாங்களும் அன்னை மரியைப் போல சீடனாய் வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.